வணக்கம் மக்களே, ipl 2026 mini ஏலத்தை முன்னிட்டு சென்னை சூப்பர் கிங்ஸ் அணி யார் யாரை தக்க வச்சுக்குவாங்க அப்படின்றத பத்தி தான் இப்போ தற்போது கிரிக்கெட் ரசிகர்கள் மத்தியில பேசப்படுற முக்கிய செய்தியா மாறியிருக்கு. கடந்த 2025 சீசன்ல ரொம்பவே மோசமான வகையில பேட்டிங் பண்ணி கடைசி இடத்துல முடிச்ச சென்னை சூப்பர் கிங்ஸ் அணி வரவிருக்கக்கூடிய சீசன்ல மொத்தமா அணியை மாற்றும் முயற்சியை தொடங்கியிருக்காங்க. சென்னை அணியுடைய வெற்றிக்கு உதவிய சில வீரர்களை தக்க வச்சுக்க அந்த அணி முடிவு பண்ணிருக்காங்க. ருத்ராஜ் கெய்க்வாட் அணியுடைய கேப்டன் மற்றும் சிறந்த வீரராக இருந்திருக்காரு. சிவம் துபே மிடில் ஓவர்கள்ல ஸ்பின்னர்களை அட்டாக் பண்றதுல சிறந்தவராக இருந்திருக்காரு. மதிஷா பதிரனா டெத் ஓவர்கள்ல சிறந்த பவுலரா இருந்திருக்காரு. ரவீந்திர ஜடேஜா அணியுடைய சிறந்த ஆல்ரவுண்டரா இருந்திருக்காரு. நூர் அகமத் சிறந்த சுழல்பந்து வீச்சாளரா இருந்திருக்காரு. டெவால்ட் பிரீவிஸ் இளம் மற்றும் திறமையான வீரரா இருந்திருக்காரு. ஆயுஷ் மாத்ரே, ஊர்வில் பட்டேல், அன்ஷுல் கம்போஜ், கலீல் அகமது, நாதன் எலிஸ், வன்ஷி பேடி, ராமகிருஷ்ணா கோஷ் இவங்க எல்லாரையுமே தக்க வச்சுக்க சென்னை அணி நிர்வாகம் இப்போ முடிவு செஞ்சிருக்காங்க. மகேந்திர சிங் தோனி ஓய்வு பெறல அப்படின்னா அவருமே அணியில இருப்பாரு. சில மூத்த வீரர்கள் மற்றும் கடந்த சீசன்ல ரொம்பவே மோசமா விளையாடியவர்கள் அணியில இருந்து நீக்கப்பட வாய்ப்பு இருக்கு. அந்த வகையில Ravichandran Ashwin, Rachin Ravindra, Devon Conway, Sam Curran, ராகுல் திரிபாதி, தீபக் ஹூடா, விஜய் சங்கர் இவங்களெல்லாம் சென்னை அணி வெளியிட வாய்ப்பு இருக்கு. அதோட இவங்களை ட்ரேட் மூலமா மற்ற அணிகளுக்கு கொடுக்கவும் பேச்சுவார்த்தை நடந்துட்டு வருது. ipl 2026ல முற்றிலும் புது பொலிவோட தங்களுடைய ஆறாவது கோப்பைக்கான தேடுதல்ல இப்போ ஈடுபட்டு இருக்காங்க சென்னை சூப்பர் கிங்ஸ் அணி. இந்த நிலையில சென்னை அணியுடைய தலைமை பயிற்சியாளரா தென்னாப்பிரிக்காவுடைய முன்னாள் வீரர் டெய்ல் ஸ்டெயின் வர உள்ளதா CSK வட்டாரம் தெரிவிச்சிருக்கு. ஸ்டீஃபன் பிளமிங்கோட செயல்பாடு CSK நிர்வாகத்துக்கு திருப்தி அளிக்கல அப்படின்னு அவரை விடுவிச்சுட்டு டெய்ல் ஸ்டெயினை பயிற்சியாளரா நியமிக்க போறாங்களா CSK அணி. அடுத்ததா KKR அணி ராகுல ட்ரேட் மூலமா டெல்லி கிட்ட இருந்து வாங்கி கேப்டனா நியமிக்க பிளான் பண்ணி வந்துட்டு இருக்காங்களா. ஐயரை விடுவிச்சுட்டு ரஹானேவை வாங்கி அவர் மேல நம்பிக்கை வச்சு கேப்டன் பதவி கொடுத்தாங்க KKR அணி. ஆனா நடப்பு சாம்பியன் அப்படின்றதே மறந்து செயல்பட்டாங்க கொல்கத்தா அணி. பிளே ஆஃப் கூட அந்த அணி வரல. அதனால கரண்ட்ல நல்ல ஃபார்ம்ல இருக்கக்கூடிய ராகுல ட்ரேட் முறையில வாங்கி கேப்டனா போடலாம் அப்படின்ற நிலைக்கு இப்போ KKR அணி வந்திருக்காங்க. அடுத்ததா ஓவல் மைதான ஊழியர்களோட கம்பீர் விவாதம் பண்ணது, சண்டை போட்டது, இது எல்லாமே இங்கிலாந்து கிரிக்கெட் வாரியத்தை கோபமடைய வச்சிருக்கு. அதனால இவரை பதவி விலக சொல்லுங்க அப்படின்னு ICC கிட்ட கம்ப்ளைண்ட் பண்ணிருக்காங்க. முன்னதா இங்கிலாந்து கிரிக்கெட் வாரியம் BCCI கிட்ட கம்பீர மன்னிப்பு கேட்க சொல்ல அதுக்கு கம்பீர் மறுப்பு தெரிவிக்க இதனால கோபமடைஞ்ச இங்கிலாந்து கிரிக்கெட் வாரியம் ICC கிட்டயே கம்ப்ளைண்ட் பண்ணிருக்காங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நன்றி, வணக்கம்.